வெண்ணிலாவோட மாமா வந்ததுக்கப்புறம் வெண்ணிலா எந்த ஒரு பிரச்சனையும் விஜய்கிட்ட பண்ணாமல் அமைதியாக அவங்க மாமாவோட போயிடணும், அப்போ தான் நம்ம விஜய் காவேரி ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. வெண்ணிலா அமைதியாக போகிற ஒரு கேரக்டரே கிடையாது. கண்டிப்பாக பிரச்சனையை பண்ணுவாங்க. சும்மாவே அமக்கலம் பண்ணிட்டாங்க. விஜய் சொல்கிறத எதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிற ஒரு நிலைமையிலே இல்லை. ரொம்பவே அட்டகாசம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் விஜய் எப்படியோ கஷ்டப்பட்டு வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமும் அவங்க அப்படியே அமைதியாக அவர் கூட போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறது வேஸ்ட்டு தான். கண்டிப்பாக வந்து பல பிர பிரச்சனைகள் இனி தான் வரப்போகுது. ஆனால் சீக்கிரமே வந்து வெண்ணிலா கேரக்டருக்கு எண்டு கார்டு போகிற மா போ போட போகிற மாதிரி தான் வந்து பேசியிருக்கிறாங்க. அப்படி நடந்தால் ரொம்பவே நல்லா தாங்க இருக்கும். ஏன்னா வெண்ணிலா தான் இப்போ நம்ம விஜய் காவேரி சேர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய தடை. அவங்க வந்து இல்லைன்னா கண்டிப்பாக வந்து குழப்பம் இருக்காது. இங்கே சாரதாமாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓகேவாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் காட்டலை, அதே மாதிரி இங்கே வெண்ணிலா எந்த ஒரு நிலைமையில இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து எதுவுமே காட்டலை. ப்ரொமோலையும் சரி, ஃப்ரைடே எபிசோட்லேயும் சரி. இங்கே வெண்ணிலாவோட மாமாவை வந்து தேடி தான் நம்ம விஜய் போயிருக்கிறாரு. ஒரு வாரத்தை கூட நம்ம காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டு போகல. அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. கொஞ்சம் சொல்லிட்டு போயிருந்தால் அவங்களும் கொஞ்சம் தெம்பாக இருப்பாங்களே. சரி சீக்கிரமே வந்து வெண்ணிலாவோட பிரச்சனையை விஜய் முடிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. விஜய் எதுனாலும் ஒரு தப்பு பண்ணிடுறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லணும். விஜயை காட்டாதது வந்து பார்த்திங்கன்னா அவரை பார்க்காம நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது, ஒரு மாதிரி ஃபீலாக தான் ஆகுது. சீக்கிரமே நம்ம விஜய் வந்து கூடிய சீக்கிரத்தில் மீட் பண்ணுவோம். அதாவது எபிசோடில் ஸ்ட்ரைட்டாலாம் பண்ண முடியாது, எபிசோடில் தானே பார்க்க முடியும். அதுதான் அதுவே ஒரு சந்தோஷம் தானே விகா ஃபேன்ஸுக்கு. இங்கே காவேரி வீட்டில் பார்த்தீங்கன்னா எனி டைம் ஃபீல் பண்ண மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி டைமில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் வந்து அவங்க வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவும் இல்லை, ஏன்னா செல்லக்குட்டி இருக்குல்ல வயிற்றுல, அதனால் சில பல கஷ்டங்கள் இருந்தாலுமே வந்து அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஹாப்பி தான். எப்போடா அந்த விஷயத்தை விஜய்கிட்ட வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்களுமே ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. அவங்களுக்குமே என்னென்னா வந்து வெண்ணிலா விஷயத்தில் வந்து விஜய் சீக்கிரம் ஒரு முடிவெடுக்கணும், அப்போ தான் வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே பிடிவாதமாக தான் இருந்துகிட்ருக்குறாங்க. இதுக்கெல்லாம் எப்போ தான் ஒரு முடிவு வரும்? நம்மளும் ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போட தான்ப்பா இருக்கோம். காவேரியோட ப்ரெக்னன்சி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் வந்து தெரியணும். ஏன்னா அது அது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நமக்கு பிடிச்சமான நம்ம விஜய் காவேரி இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். இது தெரிய வரும்போது பார்த்திங்கன்னா விகா ஃபேன்ஸுக்கு ரொம்பவே ஹாப்பி தானே. இப்போ காவேரி படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்பவே வந்து ஃபீல் ஆகுது.
ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிரிவு தான் போயிட்டுருக்கு. சீக்கிரமே வந்து இவங்க ஒன்று சேர்ந்தாதான்ப்பா விகா ஃபேன்ஸு செம்ம ஹாப்பினே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே வெண்ணிலாவோட மாமாவை தேடி, அதாவது அவங்க ரிலேட்டிவை தேடி போன விஜய்க்கு அங்கே ஏமாற்றம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸை கரெக்டாக கண்டுபிடிச்சி போயிடுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலாவோட ரிலேட்டிவ் இல்லை, அதாவது அவங்க மாமா இல்லை. ஏதோ ஒரு வேலை விஷயமா பார்த்தீங்கன்னா அவர் ஃபாரின் போயிட்டு தான் வந்து பக்கத்தில் வந்து விசாரிக்கும் போது விஜய்க்கு தெரிய வருது. ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. எப்படினாலும் வந்து வெண்ணிலாவை இவங்கக்கிட்ட நம்ம ஒப்படைச்சிடலாம்னு சொல்லிட்டு நினச்சுமே, ஆனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறாரு விஜய். இங்கே அக்கம் பக்கத்தில் வந்து விசாரிக்கிறாரு, ஃபாரின் போனவங்க எப்போ வருவாங்க, சீக்கிரமே வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே பக்கத்தில் உள்ளவங்க வந்து சரியான பதில் சொல்லலை. கண்டிப்பாக எங்களால் வந்து உறுதியாக சொல்ல முடியாது, அவங்க வந்தாலும் தான் வருவாங்க, இல்லை அங்கேயே கூட இருக்கலாம் வேலையை பார்த்துக்கிட்டு, ஏன்னா அவங்களோட பசங்கள்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதனால விஜய்க்கு ரொம்பவே ஏமாற்றம் ஆயிடுது. விஜய்க்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கைனா வெண்ணிலாவோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அதுதான். இப்போ அதுவுமே வந்து ஏமாற்றத்தில் முடிஞ்சனால பார்த்தீங்கன்னா அவரால் வந்து அதை சுத்தமாக ஏற்றுக்கவே முடியலை. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி பாவம், காவேரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவள் வந்து அவ்வளோதான், ரொம்பவே ஃபீல் பண்ணுவாளே அப்படின்னு நினச்சிட்டு வேறு வழி இல்லாதனால பார்த்தீங்கன்னா விஜய் அங்கிருந்து கிளம்பி வர மாதிரி ஒரு நிலமை ஆயிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ரொம்பவே விஜய் ஞாபகமாக இருக்குது. இங்கே வீட்டில் நடக்கிற நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஃபீலிங்ஸாக ஃபீலிங்காக இருக்குது. ரொம்பவே க விஜய் மிஸ் பண்ணுறாங்க. என்ன விஜய் ஒரு வார்த்தை கூட நம்மகிட்ட சொல்லாமல் போயிட்டாரு, ஒரு வேளை வந்து வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பாரோ, மாமி வேற பத்து நாள் ஆகும் வெளி வெளியூருக்கு போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே விஜயை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரினால் சுத்தமாக முடியலை. இந்த டைமில் வந்து விஜய் அவங்க பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்றாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு சரி நம்ம வெயிட் பண்ண வேணாம், அவர் இங்கே வர தட்டிக்கும் நம்ம போயிட்டு விஜயை நேரில் போயிட்டு பார்த்து பேசிடலாம், இதுக்கப்புறமும் இந்த விஷயத்த வந்து மறைச்சி வைக்க வேணாம், ஏன்னா இது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம், அவருக்கு லேட்டாக தெரிஞ்சால் அவர் வந்து ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி இங்கே விஜயை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து விஜயுமே வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வந்துட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இந்த மாதிரி தாத்தா நான் தேடி போனேன், ஆனால் அங்கே வந்து வெண்ணிலாவோட மாமா இல்லை, அவங்க வந்து ஃபாரின் போயிட்டாங்களாம், என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே தெரில தாத்தா, அவங்க கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கிடைக்கல, அவங்க திரும்பி வருவாங்களான்னு சொல்லிட்டு கேட்டாலுமே அதுவும் அதுக்கும் சந்தேகம் தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் சொல்கிறத கேட்டுட்டு தாத்தா பாட்டியுமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது, இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து வெண்ணிலாவை சமாளிக்க முடியும். வெண்ணிலானால காவேரிக்கு எதுவும் பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லு? ஏன்னா அந்த வெண்ணிலா பொண்ணு எப்படி சொல்ல ரொம்பவே கோவமாக நடந்துக்குது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் வெண்ணிலா வந்து புரிஞ்சுக்குவா தாத்தா, அவளாம் ரொம்ப நல்லவ தான், நான் அவகிட்ட பழகுன வரைக்கும், ஆனால் இப்போ தான் இப்படிலாம் நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறாரு. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு ஆமாம் அப்படி தான்டா நீ சொன்ன, அதான் அவள் சுயரூபத்தை தான் நாங்கள் பார்த்தோமே, அவளுக்கு எவ்வளோ கோவம் வருது, சுயநினைவு இல்லாத போதே காவேரியை போட்டு அந்த அடியை அடித்து கீழே தள்ளி விட்டா, இப்போ மட்டும் காவேரி மட்டும் வெண்ணிலா பக்கத்தில் வந்து முன்னாடி வந்தால் போதும், அவள் என்ன வேணால் பண்ணுவா, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. என்ன பண்ணதுனே தெரியலே தாத்தா, எனக்கு இருந்த ஒரே நம்பிக்கை வந்து வெண்ணிலாவோட ரிலேட்டிவ் தான், ஆனால் இப்போ அவங்களும் இல்லாதனால வந்து எனக்கு அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு சரி கடவுள் அதுக்கும் இதனால் ஒரு வழி கொடுப்பாரு, நீ இதை பற்றி யோசித்து கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்காத, நீ போ, ஃபஸ்ட்டு நீ காவேரி கிட்ட பேசுனியா என்ன என்ன அவள் ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னான்னு சொல்லிட்டு நீ அன்னைக்கே சொல்லிக்கிட்டு இருந்த கோவிலுக்கு வர சொன்னதா என்ன என்னதான் என்னதான் காவேரி சொன்னா அவள் எதுவும் குழப்பத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டு தெரியல, இல்லைன்னா வந்து உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு வந்து காவேரி ஞாபகம் ரொம்பவே வருது. ஆமாங்க தாத்தா நானே மறந்துட்டேன், நான் காவேரி கிட்ட வந்து சொல்லாமல் கூட போயிட்டேன், ஏதோ உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு எப்படினாலும் வந்து வெண்ணிலா விஷயத்தை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் வந்து காவேரிக்கு கா சர்ப்ரைஸாக வந்து இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் இது எல்லாமே இப்படி சொதப்பிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. சரி சரி நீ போயிட்டு முதல்ல வந்து காவேரியை பார்த்து பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி தாத்தா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா காவேரி இங்கே வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. காவேரி பார்த்ததுமே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் அவ்வளோ ஒரு ஹாப்பி. காவேரி ஹக் பண்ணுறாங்க. என்ன காவேரி என்னை தேடி நீயே வந்துட்டியா, இதை நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, உன்னை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து சொல்கிறதுக்காக போகிறாரு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாரு, வேணாம் அந்த விஷயத்த சொன்னால் வந்து காவேரி ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறத சொல்ல மாட்டா, மறைச்சிருவா, அதனால வந்து இதை நம்ம சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் அப்படியே நினச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, என்ன ஏதோ வந்து மதுரைக்கு ஏதோ வேலை விஷயமா போயிருந்தேன்னு சொல்லிட்டு மாமி சொன்னாங்க, என்ன போகும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு எல்லாம் நல்ல விஷயந்தான், கா வெண்ணிலா வெண்ணிலாக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்போ நல்லபடியாக முடிஞ்சிருச்சா, ஓகேவாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு பொய் சொல்கிறாரு.
இப்போதைக்கு நம்ம காவேரிக்கிட்ட இதை சொல்லி சமாளிச்சுக்குவோம், எப்படினாலும் வந்து கடவுள் வந்து ஒரு நல்ல வழி நம்மளுக்கு காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு இங்கே நம்ம காவேரிக்கிட்ட வந்து விஜய் வந்து பொய் சொல்கிறாரு. ஆ எல்லாமே ஓகேவாயிடுச்சு காவேரி, எல்லாம் எப்படி இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ராகினியால் வந்து சுத்தமாக வந்து தாங்க முடியலை, வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. இதை இப்படியே சும்மா விடவும் கூடாது, இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துருவாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தூங்கிட்டு இருந்த வெண்ணிலாவை வந்து போயிட்டு எழுப்பி விட்றாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, உன் விஜய் வந்து உன்னை விட்டுட்டு இங்கே பாரு இந்த காவேரி கூட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்திருக்கா பாரு அந்த காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கப்புறமும் இந்த விஷயத்த மறைக்க வேணாம், உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லலை. எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட அம்மா மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்குமே ஒன்றுமே புரியலை, இன்னுமே புரியலையா, மறுபடியும் உங்கள் அம்மா வந்து என் வயிற்றுல வந்து பிறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன காவேரி சொல்கிற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கை வயிற்றுல கையை வச்சுக்கிட்டு ரொம்பவே நம்ம விஜய் எமோஷ்னல் ஆயிடுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா காவேரியை ஹக் பண்ணிக்கிறாரு விஜய். என்ன காவேரி, இந்த விஷயத்தை தான் நீ என்கிட்ட இத்தனை நாளாக மறைச்சியா, எவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டியே, என் அம்மா மறுபடியுமே இந்த உலகத்துக்கு வரப்போகிறாங்களா, உன் வயிற்றுல தான் என் அம்மா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வய வயிற்றுல போயிட்டு தலையை வச்சு பார்க்குறதும் காதை வச்சு பார்க்குறதும் அப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டு தொட்டு பார்க்குறதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தெரிஞ்ச வெண்ணிலானால் சுத்தமாக தாங்கவே முடியலை. இங்கே காவேரியோட குழந்த, சாரி விஜயோட குழந்த காவேரி வயிற்றுல வளர்றது நம்ம வெண்ணிலாவுக்கு அது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதுக்கப்புறமாச்சும் இந்த வெண்ணிலா வந்து அமைதியாக எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா விஜய் லைஃப்பை விட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா நடந்து முடிஞ்சிருச்சு, இவங்க இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து இன்னொரு லைஃப்பை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க இப்படி பண்ணுறது வந்து நியாயமே கிடையாது தானே. பார்க்கலாம் வெண்ணிலா என்ன தான் முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.